முதல் சீசனிலிருந்து கடந்தாண்டு வரை நடிகர் கமல்ஹாசன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த நிலையில், இந்த சீசனை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க உள்ளார். ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என அவர் களமிறங்க, அவரது தொகுத்து வழங்கலில் நிகழ்ச்சி எப்படி இருக்கும் என்பன போன்ற சந்தேகங்கள் நிகழ்ச்சியை பார்த்து வரும் ரசிகர்கள், சேனல் எல்லோருக்கும் இருக்கிறது. இந்நிலையில் தற்போது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அதிக வாய்ப்பிருக்கிறது என மேலும் இரண்டு போட்டியாளர் குறித்த விவரங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. சினிமாவில் மறுமலர்ச்சி, பாண்டவர் பூமி உள்ளிட்ட நிறைய படங்களில் நடித்துவிட்டு தற்போது சீரியல்கள் பக்கம் வந்துவிட்ட நடிகர் ரஞ்சித் இம்முறை பிக்பாஸ் செல்கிறார் என்கிறார்கள். காதலை நாடகம் என குறிப்பிடுபவர் காதல் திருமணங்களையும் கடுமையாக எதிர்த்து வருகிறார். சமீபத்தில் கவுண்டம்பாளையம் என்ற படத்தை எடுத்தார். பிக்பாஸ் வீட்டுக்கு இவர் செல்லும் பட்சத்தில் அங்கு நிச்சயம் காதல் குறித்து இவர் வகுப்பெடுக்கலாம். விஜய் சேதுபதியின் 50வது படமான மகாராஜா வில் அவரது மகளாக நடித்த சச்சிதா பெயரும் சீசன் 8 க்கான போட்டியாளர்கள் பட்டியலில் இருக்கிறதாம். இவர் சீரியல்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கி தற்போது வரை நடித்து வருகிறார். நடிகர் ரியாஸ்கான். இவரது மகன் ஷாரிக் பிக்பாஸ் 2வது சீசனில் கலந்து கொண்டது நினைவிருக்கலாம். ரியாஸின் மனைவி உமா ரியாஸ் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்றார். சர்ச்சையை விலைக்கு வாங்கும் ஆங்கர். ஆங்கரிங்கில் ஒரு ரவுண்டு வந்த நண்டு ஜெகன் இந்த முறை நிச்சயம் பிக் பாஸ் செல்கிறார் எனச் சொல்கின்றனர். இவர்கள் தவிர குக் வித் கோமாளி, சுனிதா, சர்பட்டா படத்தில் நடித்த சந்தோஷ் பிரதாப் ஆகியோரும் இந்த சீசனுக்குள் செல்ல அதிக வாய்ப்பிருப்பதாக அடித்து கூறுகின்றனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.